மொறு மொறுன்னு எண்ணெயே குடிக்காத Tea Kadai bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூல் பசங்கள்லேருந்து காலேஜ் பசங்க வரைக்குமே எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ் இது. இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் ஸ்நாக் ரெசிபி நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சரிசி தான் சேர்க்கணும், இட்லி அரிசியெல்லாம் சேர்த்துறாதீங்க. இதை இப்போ மூணு தடவை நல்லா கழுவிட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. கடலை பருப்புன்றதுனால ஊறுறதுக்கு டைம் எடுக்கும், குறைஞ்சது மூணு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போ பருப்பு நல்லாவே ஊறிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும் சைஸ் எல்லாம் டபுளாக இருக்குது பாருங்கள். இதை வந்து இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும், மாவு வந்து இன்னும் சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா திக்காக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணியாக இருக்கக்கூடாது மாவு, நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நம்ம போண்டா செய்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது, தண்ணியாக இருக்கவே கூடாது. இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதே போல் எல்லா மாவையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் எல்லா மாவையுமே அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து இப்போது விரல்களை வச்சோ அல்லது இது போல் ஒரு விஸ்கு வச்சோ நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி மிக்ஸ் பண்ணும்போது மாவு வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிருங்க. கட்டாயம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வைக்கணும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, மாவு ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குன வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய் ஒன்று, இஞ்சி ஒரு இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. முழு மிளகு ஒரு இருபது மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நான் இதை வந்து காட்ட மறந்துட்டேன். பேக்கிங் சோடா சேர்த்தா தான் உங்களுக்கு அவுட்லேயர் வந்து நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அவுட்லேயர். அதனால கட்டாயமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதே போல் ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, ரெண்டு பிஞ்சு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மாவை மிக்ஸ் பண்ணி ஓரத்தில் வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ போண்டாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போடுங்க, அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். அதே போல் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போது போட்டால் தான் நமக்கு எண்ணெய் குடிக்காது.
அதனால் நல்லா சூடாக போடுங்க. ரொம்ப சூடாயிடுச்சு அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போது எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து கலராக இருந்தாலும் கரெக்டாக கிடைக்கும். அதே போல் உள்ளாரையும் நல்லா ஈவனாக குக் ஆகி வரும். அதனால் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் இது வந்து டீ டைமுக்கு மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் வந்து டிஃபனுக்கு கூட இதை செய்யலாம். பொங்கலுக்கெல்லாம் நம்ம வடை எப்பொழுதும் கட்டாயமாக செஞ்சு சாப்பிடுவோம். வடைக்கு பதிலாக இந்த bonda recipe செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தமிழ் புத்தாண்டெல்லாம் வருது, கட்டாயமாக டிஃபனுக்கு வடை செய்வோம். அதுக்கு பதிலாக இந்த bonda ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த bonda recipe வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா துருவன தேங்காய் தே சேர்த்துக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்து கூட இந்த ரெசிபியை செஞ்சுக்கலாம். போண்டா நல்லா குக் ஆகி செவந்து வந்ததுக்கப்புறம் எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம tea time snack ready ஆகிடுச்சு. இது வந்து தேங்காய் சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். க்ரீன் சட்னி கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.